வணக்கம் dpk talks. Vanathai pola சீரியலில் ஆரம்பத்தில் துளசி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் swetha அவங்க. இப்போது கண்ணெதிரே தோன்றினால் சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு தான் இப்போது கர்நாடகா மாநிலத்தில் திருமணம் நடந்திருக்கு. swetha அவங்களுக்கு மதுன்றவங்களோட திருமணம் நடந்திருக்கு. ரொம்பவும் கிராண்டாக ரிசப்ஷன்லாம் நடந்திருக்கு. அந்த புகைப்படங்களுமே இப்போது அவங்க சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. மது swetha இருவருமே ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. இது நீண்ட நாள் நண்பர்களாக இருந்த இவங்க அதுக்கப்புறம் காதலை தெரிவிச்சிருக்காங்க. இருவரும் காதலிச்சிட்டு வந்த நிலையில் இரு பெற்றோர்களும் சம்மதம் தெரிவித்த நிலையிலையும் இப்போது இருவருக்கும் திருமணம் நடந்திருக்கு. கண்ணெதிரே தோன்றினால் சீரியல் டீம்லேருந்து பலருமே இப்போது நேரில் போய் swetha மது ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. dpk talk சார்பாகவும் நாங்களும் swetha மது ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.